Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரிஷப மனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால, அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப மனையில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சுக்கிரன் என்பது பொதுவாக கலத்திர காரகன், அதாவது திருமண காரகன், சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதே சமயத்தில் வீட்டுக்கு காரகனான அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தின் வாயிலாகவும் அந்த சுக்கிரன் குருவும் சூரியனும் இணைவு பெற்று ரிஷபமனையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீரிச நட்சத்திரத்தின் வாயிலாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனால என்ன நடக்கும்? இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய 9 கிரகங்கள்ல அதிக யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் இந்த காலகட்டம் எது வரைக்கும்னா இந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரை ஆட்சி பலத்துடன் வலிமையாக பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன நடக்கும் உங்களுக்கு? நல்லவைகள் நடக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் ஈடேறும். மனம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, கடந்த 2.5-3 வருடங்களாக உங்கள் மனசு நல்லா இல்லை, செய்யக்கூடிய செயல்களில் திருப்தி இல்லை, ஏதோ நடக்குது, என்னமோ செய்து, ஏதோ போயிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு, ஏன்னா ஒரு வருடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யோகக்காரகனான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருந்து 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ 11ஆம் இடம் என்ன? லாபஸ்தானம், மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தை குருவோடு சேர்ந்து பார்க்கிறார். அப்போ சுபத்தன்மை உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய தன்மை. மனசுல எத்தனை கவலைகள் இருந்தது, மனசு நன்றாக இல்லை, ஒரு குழப்பமாக இருந்தது, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, ஏதோ ஒன்று போய்கொண்டிருக்கிறது கொண்டிருந்தது என்று நினைத்து ஆதங்கப்பட்டு கொண்ட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில், அதாவது ஒரு தைரிய வீரியத்துடன் செய்யலாம். ஏதோ போயிருந்தது, கடந்தது கடந்தது, யானா இப்போ உங்களுக்கு எவ்வளவு ஒரு அனுபவ பாடத்தை கடந்த காலத்தில் கொடுத்திருந்தது அல்லவா இந்த 3 வருடங்களாக, அந்த அனுபவத்தை வைத்து கொண்டு, அதாவது வேலையில் எப்படி இருந்தது, உங்கள் உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்தது, பணம் சார்ந்த விஷயத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், பணம் சார்ந்த விஷயத்தில் எத்தனை பிரச்சனைகளை சந்தித்திருந்தீங்க. ஸோ இந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுடைய தொலைநோக்கு பார்வைங்கிறது வித்தியாசமாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் செயல்பட்டு திறம்பட செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம். ஏன்னா 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அந்த சுக்கிரன் வலிமையாக இருக்கிறனால பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை வகையான கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய தன்மைகள், குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முதல்ல அகலக்கூடிய தன்மை. ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனை வழிபாடு, எத்தனை கோயில், எத்தனை பரிகாரம், எதெல்லாம் செஞ்சு பார்த்தோம், ஆனால் சக்சஸ் ஆகலை என்று இருக்கின்ற இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் எண்ணியது நடக்கக்கூடிய, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் சாதகமான தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தன்மை. எத்தனையோ செலவு செஞ்சோம், எத்தனையோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், ஆனால் இப்போ இந்த மாத, அதாவது இந்த ஜூன் மாதம் 12க்குள்ள ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, 5க்குரியவன் 5ஆம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். குழந்தை காரகன் யாரு? குரு பகவான். அவர் 5ஆம் இடத்திலேயே வந்து அமர்ந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சந்ததி விருத்தி என்கின்ற தன்மையும், உங்க குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சுப காரியங்கள் செய்யக்கூடிய அத்தனை தன்மைகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா 5ஆம் இடம் என்பது உங்களுக்கு பதவியை குறிக்கக்கூடிய இடம். கடந்த 3 வருடங்களாக பதவி சார்ந்த விஷயத்தில் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஆனால் கிடைக்க மாட்டேங்குதே, ஏதோ ஒரு தொல்லை நடக்குதே, ஏதோ ஒரு இடர்பாடு நடந்து கொண்டிருக்கிறது, எனக்கு முன்ன பின்னாடி இருக்கிறவங்க கூட முன்னாடி போயிட்டான், ஆனால் எனக்கு கிடைக்கலையே, இந்த மாதிரி ஒரு ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு திடீர் விஷயமாக சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் ப்ரமோஷன், இடமாற்றம் அத்தனை நடக்கக்கூடிய விதத்தில் சிறப்பாக இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, ஆனால் ஏதோ ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கேன், நான் படித்த படிப்பு வேற, ஆனால் வேலை செய்கிறது வேற. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு தன்மையில் இருந்தவர்கள் இப்போ உங்கள் ஸ்டேட்டஸ், நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்களோ படித்ததற்கான தன்மை, அந்த படிப்புக்கான ஒரு மாற்றங்கள், அந்த படிப்புக்குத்தான ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் சிறப்பாக இருக்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்குங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லணும். ஏன்னா 11ஆம் அதிபதியும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வலுப்பெற்றிருக்கார். அப்போ 4ஆம் அதிபதியும் வலுப்பெறுகிறது, 11ஆம் இடத்தையும் அந்த குருவும் சுக்கிரனும் பார்க்கிறது. அப்போ என்ன, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகங்கள் கிட்டும். அது எப்போ அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லணும் அப்படின்னா, அந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த செவ்வாய் என்பது 4க்குரிய சுகஸ்தானத்தின் அதிபதி. அப்ப சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருந்து கொண்டு செவ்வாய் 4ஆம் இடத்தில் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுகஸ்தானத்தை வலுப்படுத்திக் கொள்ளலாம். தாய் சார்ந்த விஷயம், தாய் சம்பந்தப்பட்ட உறவு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த வில்லங்கள் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், வீடு வண்டி வாகனம் சார்ந்த அனைத்து விஷயத்துக்கும் நீங்கள் நினைத்தவாறு வாங்குவதற்கும் அதை பயன்படுத்துவதற்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு உறுதியாக நம்ம சொல்லலாம். அதே சுக்கிரன் வந்து வலுப்பெற்றிருக்கார் அல்லவா, அப்ப சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த மகர ராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், அதன் மூலமான மன மகிழ்ச்சி சந்தோஷம் தரக்கூடிய செயல்கள், ஒரு சிலருக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், ஒரு சிலருக்கு பதவி புகழ் பட்டம் கிடைக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் கலை அழகு சம்பந்தப்பட்ட துறை, அதே சமயத்தில் ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அதே சமயத்தில் ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட துறை, பெண்களை மட்டும் வைத்து செய்யக்கூடிய அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு கணிசமான லாபத்தையும் வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகளும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள், வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கக்கூடிய தன்மைகள், படிப்பு சார்ந்த விஷயத்தில் என கடந்த 3 வருடங்களாக சில ஸ்ட்ரகிள் அனுபவித்திருந்தீங்க. தான் ஒன்று நினைச்சா அது ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு படிப்பு சார்ந்த விஷயத்திலும் கடைசி வரை இது கிடைக்குமா அது கிடைக்குமா என்று இருந்தவர்களுக்கு நிச்சயமாக நீ நினைத்தவாறு நடக்கக்கூடிய, ஏன்னா 3 வருடங்கள் கஷ்டப்பட்டீங்க, இனி நீங்கள் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய, நினைத்தது சாதிக்கக்கூடிய வகையில் இந்த கிரக பயிற்சியானது இப்போ அமைய இருக்கிறது. இரண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்திலே வலுப்பெற்றிருக்கிறதுனால தனம் சார்ந்த விஷயத்திலும் தனத்தை பெருக்கக்கூடிய வகையில் அல்லது பொருளாதாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வகையில் இருக்கு. என சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கார், 10க்குரியவனும் வலுப்பெற்றிருக்கிறதுனால தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கும் அந்த தொழிலில் கடன் வாங்குவதற்கும் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா 6க்குரியவனான கடன்காரன் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் தனக்கு 12ல் மறைஞ்சிருக்கிறதுனால கடன்ல கடன் அழுத்தமாக இருந்தாலும் கடனை கட்டிவிடலாம் என்கின்ற அந்த எண்ண ஓட்டங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தொட்டது துலங்கும், எடுத்த காரியங்கள் ஈடேறும், மனம் நன்றாக இருக்கும், நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் விலகி பாசிட்டிவ் எண்ணங்களுக்கு செல்லக்கூடிய வழி வகைக்கக்கூடிய வகையில் இந்த கிரக அமைப்புகள் இருக்கிறது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த சுக்கிரனுடைய அமைப்புக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார், ஆட்சி பலம் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்காரா, இல்லை நீசமாக அமர்ந்திருக்காரா, அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, அல்லது சுப கிரகங்களினுடைய இணைவில் இருக்குதா, அல்லது பார்வையில் இருக்கா, ஸோ என்ன தசா புத்தி நடக்கிறது, ஸோ இதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் வேறுபடும் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.